சசிகலா அவர்களை சின்னம்மா என்று அழைக்கிறார்கள். முதலில் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களை அம்மா என்று அழைப்பதற்கான காலகட்டங்கள் எவ்வளோ, எத்தனை எத்தனை வருடங்கள் ஆனது. ஏதோ ஓவர் நைட்டில் அவங்கள அம்மான்னு யாரும் கூப்பிடல. அவர்களை அந்த அம்மான்ற கூப்பிடுறதுக்கு அவர்களுடைய தியாகங்கள், அவர்கள் பட்ட கஷ்டங்கள், அவர்கள் பட்ட அவமானங்கள், அவருடைய போராட்டங்கள், அந்த காலகட்டங்கள், அதெல்லாம் நம்ம பார்க்கணும். கட்சிக்காரர்கள் கூட இருந்தவங்க, அவங்க மூலமாக பதவிக்கு வந்தவங்க, அவங்க மூலமாக பொறுப்புக்கு வந்தவங்க, அவங்க வேணால் உடனே அவர்களை உடனே அம்மா அடுத்து சின்னம்மான்னு சொல்லலாம். ஆனால் அனைத்து அமைச்சர் பெருமக்களுமே, மூத்த தலைவர்களுமே எல்லாருமே அவர்கள் பேரை கூட சொல்லாமல் மாண்புமிகு சின்னம்மான்னு சொல்கிறாங்க. மாண்புமிகு சின்னம்மான்னு எப்படி சொல்லுவாங்க? ஒரு அமைச்சராக இருப்பவர்கள் மாண்புமிகு சின்னம்மான்னு ஒருத்தரை எந்த பொறுப்புக்குமே இல்லாத ஒருத்தரை அவர்களோடு இருந்தாங்கன்ற ஒரே காரணத்திற்காக அவங்க முன்னிலைப்படுத்திட்டோம், வேணான்னு சொல்ல, என்ன வேணாலும் சொல்லி முன்னிலைப்படுத்திட்டோம். அது கட்சி எடுக்கக்கூடிய முடிவு, அவர்களுடைய முடிவு, அதை பற்றி நாம் சொல்வதற்கில்லை. ஆனால் மாண்புமிகு சின்னம்மான்னு பெரும்பாலான அமைச்சர்கள் குறிப்பிடுறாங்க. எப்படி இது மாண்புமிகு என்று யாரை சொல்ல முடியும்? எப்படி சொல்கிறார்கள்? ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. யாராவது ஒருத்தர் காலில் விழுந்தே ஆகணுங்கிற ஒரு சூழல் தான் இன்றைக்கி எல்லாருக்கும் இருக்குன்ற மாதிரி ஒரு நிலைமை தான் இது காட்டுது. எவ்வளோ மூத்த அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள், எம்ஜிஆருடனே இருந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் என்ன செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. எப்படி இதையெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றும் தெரியவில்லை. என்னதான் பணத்திற்காகவும் பதவிக்காகவும் அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற சூழல் இருந்தால் கூட இப்படி ஒரு சூழலை அனுமதிக்கவே முடியாது. இது மிகவும் வேதனை அளிக்கிறது.